ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம சேனலில் வந்து வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களுக்கு கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லா வீடியோக்கும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுறவங்கள ஒரு ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் வீக்லி ஒன்ஸ் கிவ் அவே கொடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு மூணு வீடியோ மட்டும் இந்த மாதிரி லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும். ஸோ அந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுறவங்கள, கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் கிவ் அவே கொடுக்குறோம். ஓகேங்களா? சரி, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, இது வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் வந்து புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, கேட்டு வாங்கிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ வாங்க நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்க்குறது ஒரு பெண்டன் செயின் தாங்க. சிம்பிளாக சிம்பிளான ஒரு பெண்டன் செயின், காலேஜ் போகிறவங்க மாதிரிலாம் போடலாம். ரொம்ப அழகாக இருக்குது, சிம்பிளாக சூப்பராக இருக்குது. இதோட லென்த்து வந்து ஃபஸ்ட்டு இயரிங்ஸை பார்த்தலாம். இயரிங்ஸ் வந்து இதுதான் இயரிங்ஸு. இதே சேம் தான் பெண்டன்ட், உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இதுதான் ஃபுல்லாக ஏடி ஸ்டோன். இதில் வந்து இந்த ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, ஒயிட் வித் ரெட் கலரில் இந்த ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, வேறு இல்லை, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது ரீஸ்டாக்கும் ஆகாது, அதனால் வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு. ஸோ இதில் லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு வரும்னு பாருங்களேன், இந்த அளவுக்கு வரும். ஸோ லென்த் வந்து இந்த அளவுக்கு வரும். அதுக்கு மேட்சிங்காக வந்து உங்களுக்கு கம்மலும் கொடுத்துருக்காங்க. லென்த் வந்து நீங்கள் கழுத்தில் போடும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப லென்த்தாலாம் வராது, ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்காது, நல்ல மீடியம் சைஸில் அழகாக இருக்கும். ஸோ சிம்பிளாக சுடிதார் கூட வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி வரும், டூ எயிட்டி வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். இதெல்லாமே வந்து ஏடி ஸ்டோன். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் டூ எயிட்டி. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது இப்போ நம்ம பார்த்தது வந்து பெண்டன் வித் செயினோட வந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பெண்டன் மட்டும் பார்க்கலாம் வித் இயரிங்ஸோட சேர்த்து. பட் இது வந்து ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அதுக்கு மேட்சிங்க இது வந்து நீங்கள் உங்களோட கோல்டு செயின் கூட போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டி இயரிங்ஸோடு சேர்த்து நல்ல சூப்பரான ஒரு பெண்டன். இது பெண்டன், இது ரெண்டுமே வந்து இயரிங்ஸ்.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டென் வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டென் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Four ten வரும் இதோட ப்ரைஸு. இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபோர் டென் வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோஸில் எல்லாம் நான் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா stock clearance, year end sale அந்த மாதிரி தான். எல்லாமே வந்து ஒவ்வொரு பீசஸ் தான் இருக்கும். இல்லை ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் கிளிப்பு லக்ஷ்மி வச்சு, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்குது. லக்ஷ்மி வச்சு அழகாக இந்த மாதிரி இந்த அளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து உங்களுக்கு ஓப்பன் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி வரும். ஒன் செவன்ட்டி ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees, one seventy price. ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சங்கு மாடலில் ஒரு பெண்டன் டபுள் சைடு ஹோக்குற மாதிரி, யாரோ ஒருத்தவங்க டபுள் சைடு ஹோக்குற மாதிரி பெண்டன் கேட்டாங்க. பட் இந்த ஒரு மாடல் தான் இருக்குது. சங்கு, பிங்க் கலர் ஸ்டோன், அப்புறம் வந்து இந்த ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டி வரும். இது வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டு, கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. டூ நைன்ட்டி வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கிவ்அவே இருக்குது, ஸோ மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.